ஹாய் மக்களே வணக்கம். நான் Packia Packia three sixty. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோன்னா தெற்குவாடி கடற்கரையில் நிற்கிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். அதாவது இருபத்தெட்டாந்தேதி வந்து கன்ஃபார்மாக வந்து நம்ம பாலம் திறப்பு விழா கொண்டாடுறதா முடிவு பண்ணிட்டாங்க. மோடி அவர்கள் வர்றாரு. இப்போ பாருங்கள், ட்ரெயின் வருது. அதுக்கு வெள்ளோட்டமாக தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு மேலவே வர்ற எல்லா ட்ரெயினுமே வந்து பேசஞ்சரை வந்து மண்டபத்தில் இறக்கி விட்டுட்டு அந்த எப்போ போகிற அந்த நார்மல் ஸ்பீட்லேயே போய் நேராக ராமேஸ்வரம் போகிறாங்க. இப்படியே ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஏழு ட்ரெயின் வரை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு ட்ரெயின் இப்படி சென்ட்ரல் பிரிட்ஜை கடந்து போகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இது என்ன ஸ்பீடில் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். ஆனால் அதிகமான ஸ்பீடுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடு ஃபஸ்ட்டு போயிருந்துச்சு. அந்த ஸ்பீடில் வச்சு நான் உங்களுக்கு வந்து முன்னே வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ பார்க்காதவங்க என்னோடய வீடியோவில் போய் பார்க்கலாம். அப்படியே லாஸ்ட் கடலை தாண்டி அப்படி கரையில் கரையில் ஏறுறதை பார்க்கலாம். எத்தனை பெட்டின்னு பார்த்துருவோம். ஏன்னா ஹெவியாக இருக்குதா இல்லை சும்மா லைட்டானு பார்க்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. ஆத்தாடி இருபத்தி ரெண்டு பெட்டிகள். ஒரு பெரிய ரயில் தான். இப்போ நேராக ராமேஸ்வரம் போயிடும். ராமேஸ்வரம் போய் ரயில்வே ஸ்டேஷனில் கிடக்கும். இந்த ட்ரெயின் ராமேஸ்வரம் போய் ரயில்வே ஸ்டேஷனில் எங்கே கிடக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இப்படியே நம்ம இங்கேருந்து நேராக ராமேஸ்வரம் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்த ட்ரெயின் ராமேஸ்வரம் போயிட்டு பெட்டியெல்லாம் கழட்டி விட்டுட்டு இப்போ வெறும் இன்ஜின் மட்டும் கொண்டு போகிறாங்களா? இந்த இன்ஜின் மட்டும் கொண்டு போயிட்டு இப்போ அங்கேருந்து வர்ற ட்ரெயினை பேசஞ்சர் இறக்கி விட்டுட்டு மறுபடியும் இந்த இன்ஜினில் போட்டு கொண்டு வருவாங்க. இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு பத்து நாளாக.
இந்த இடக்கு பாருங்க, நம்ம அங்கே பாம்பனில் வச்சு கிராஸ் பண்ணிச்சுல அந்த ட்ரெயின். இங்கே வந்து ட்ரெயினை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன் பாருங்க. ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ பிரம்மாண்டமாக உருவாகிக்கிட்டு இருக்குன்னு. ஆனால் இன்னும் வேலை நடக்கலை, ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நுழைவாயில் நுழைவாயில் பெயிண்டிங் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.